Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் செவிகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் தொலைந்தேனடி நான் எபிசோட் நான்கு. தோழியின் பார்வை சென்ற திசையை நோக்கிய நிகழினி அதிர்ந்து யார் இவர்கள், மாட்டிக்கொண்டோமா என்ற பயத்தில் திருதிருவென முழித்தபடி தரையிலிருந்து எழுந்து சண்முவின் அருகில் சென்றாள். யாரடி இவங்க, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க என காதில் கிசுகிசுத்தாள். சத்தியமா எனக்கு தெரியாதடி என்பது போல தலையை மறுத்தபடி ஆட்டியவள், இப்போ என்னடி பண்றது, நம்ம திருடுனது தெரிஞ்சா புடிச்சிட்டு போய் பஞ்சாயத்துல நிறுத்திடுவாங்களா என்று தான் கேட்டுக்கொண்டிருந்த கேள்வியே அதிகபட்ச பயத்தை கொடுக்க தோழியின் கைப்பற்றி ஏதாவது செய்டி என கண்களால் மன்றாடினாள். இருவரின் தோற்றத்தையும் சற்று தொலைவில் நின்ற காரையும் ஆராய்ந்தவள் அவர்கள் பணக்காரர்கள் என புரிந்து கொண்டாள். நம்மூர்காரவங்க என்றால் எப்படியாவது சமாளித்து விடலாம், யார் என்று தெரியாதவர்களிடம் எப்படி சமாளிப்பது என சிறிது யோசித்தவள் தோழியின் தற்போதைய நிலையை மனதில் நிறுத்தி தைரியத்தை வரவழைத்து கொண்டு ஒரு நிமிர்வுடன் தன் குரலே பயத்தை வெளிப்படுத்திவிடும் என்பதினால், யார் நீங்க, எதுக்கு இங்க நின்றுட்டே இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு என படபடப்பாக அடுத்தடுத்த கேள்விகளை தொடுத்தாள். என்னடா நடக்குதுங்க, நாம கேட்க வேண்டிய கேள்வியை எல்லாம் இந்த பொண்ணு நம்மளை பார்த்து கேட்குது என கடுப்புடன் நினைத்த பிராஜ், இவன் ஏன் இன்னும் அமைதியாயிருக்கான் என நண்பனை பற்றி நன்கு அறிந்தவனாக சந்தேகத்துடன் திரும்பி பார்த்தவனின் விழிகளில் நிகழினியை பார்த்து சிந்தனை வயப்பட துருவன்தான் தெரிந்தான். பக்கவாட்டில் இருந்த நண்பனை நோக்கி, இவன் ஏன் இந்த பெண்ணை இப்படி பார்க்கறான் என புரியாமல் ஒருவேளை கோபத்தில் அந்த பொண்ணை என்ன பண்றதுன்னு யோசிக்கிறானோ என தவறாக முடிவெடுத்தான். ஒருவேளை அவன் எதிர்பக்கம் இருந்து நண்பனை பார்த்திருந்தால் துருவன் நிகழினியை பார்வையால் விழுங்கி கொண்டிருப்பது அவனுக்கு தெரிந்திருக்கும். திடீரென்று ஒருத்தி குதித்ததும் முதலில் ஒருவித ஷாக்கில்தான் துருவன் நிகழினியை பார்த்தான். அதன் பின் அவள் அச்சத்தில் தன்னை நோக்கிய மை விழிகளும் முன் வந்து சரிந்த கூந்தல் முடியின் அழகிலும் பயத்தில் கடித்து பின் பாவப்பட்டு விட்ட இதழ்களிலும் வில் போன்ற புருவத்தை தூக்கி தோழியை கேள்வி கேட்ட செய்கையிலும் என அவளின் அனைத்து முக அசைவுகளிலும் தன்னை மறந்து ரசித்து கொண்டிருந்தான். நண்பன் தன் பெயரை சொல்லி கூப்பிடவும் தான் கண்ட ஒரு அழகான கனவு கலைந்த எரிச்சலுடன் என்னடா என ஏறிட்டான். பிராஜ் கண்களால் காட்டிய திசையில் பயணித்தவன் அங்கு நிகழினியை காணவும் தான் தான் எங்கிருக்கிறோம், எதற்காக இங்கு வந்தோம் என்பதெல்லாம் நினைவு வர தன்னை ஒரு பெண் தன்வசம் இழுக்கச் செய்து இருக்கிறாள் என்பது மண்டையில் ஆணி அடித்தால் போல உரைக்க அந்த கோபத்தை எல்லாம் இவளால் தான் எல்லாம் என நினைத்து கொண்டு கண்களில் அனலை காட்டி நிகழினியை முறைத்தான். கேள்வி கேட்டும் பதில் சொல்லாமல் இருக்கும் இருவரையும் பார்த்து, இவங்களுக்கு காது கேட்காதோ, அது எப்படி ரெண்டு பேருக்குமா கேட்காம போகும் என குழம்பியவனின் நினைவில் தாயின் முகம் வர மற்றதையெல்லாம் பின்னுக்கு தள்ளி வீட்டுக்கு சீக்கிரம் போகணும், இல்லைன்னா அம்மா திட்டுவாங்க என்ற எண்ணமே பயத்தை கொடுத்தது. சண்முவின் காதில் நேரமாச்சு, வாடி சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் என கூறினாள்.
அவளோ பயத்துடன் எதிரில் இருப்பவர்களை கண்காட்ட அதை புரிந்து கொண்டவள், ஊருக்கு புதுசு போலடி, இவங்களால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது என சத்தம் வராமல் தோழிக்கு தைரியமூட்டினாள். அதை கேட்ட பின் தான் ஷண்முவுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்தது. அது கூடவே வீட்டை நினைத்து பயம் வந்தது. தோழிக்கு சரி என்பது போல தலையாட்டினாள். தன் எதிரில் இருப்பவர்களை ஒரு அசால்ட்டான பார்வை பார்த்து கிளம்ப நினைத்தவள் துருவனின் முறைப்பை கண்டு மிரண்டாள். அதன் விளைவாக மூளை இங்கிருந்து செல் என அபாய ஒலி எழுப்ப தோழியின் கைப்பற்றியவள் வீட்டை நோக்கி புறப்பட்டாள். அவர்கள் செல்வதை கண்ட பிராஜ், டேய் என்னடா மர மாதிரி நின்னுட்டு இருக்க, அவங்க போயிட்டு இருக்காங்கடா, அவங்கள நிறுத்தி ஊருக்கு வழி கேளுடா என கடுகடுத்தான். நண்பனின் பேச்சில் உள்ள உண்மை விளங்கினாலும் அவளால் தன்னிலை மறந்து இருந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஆத்திரம் கொண்ட பிராஜ் அந்த கோபத்தை எல்லாம் அவள் மீது குரலில் காட்டினான். ஏய் பொண்ணு, ஏய் என மரியாதை இல்லாமல் அழைத்தான். அந்த அழைப்பில் வெகுண்டு எழுந்த நிகழினி, எவ்வளவு திமிரு இவனுக்கு, நான் என்ன இவன் அடிமைன்னு நினைச்சானா, ஏய்ன்னு கூப்பிடுறான் என கருவிக்கொண்டே திரும்பி அவனை வெட்டும் பார்வை பார்த்தாள். உங்களுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியுதா? தெரியாத பொண்ணுங்களை எல்லாம் இப்படித்தான் கூப்பிடுவீங்களா என கூறி ஆத்திரம் அடங்காமல் அவனை முறைத்தாள். அவளது கேள்வியிலும் முறைப்பிலும் சினம் கொண்டான் பிராஜ். அடுத்தவங்க தோட்டத்துல திருடி பொழப்பு நடத்துற உனக்கெல்லாம் இந்த மரியாதையே அதிகம் என முகத்தில் அறைந்தது போல பதிலடி கொடுத்தான். இந்த ஊருக்கே செல்ல பிள்ளையான நிகழினியை இதுவரைக்கும் யாரும் இந்த மாதிரி பேசியதில்லை. அவனின் பேச்சில் திடுக்கிட்டவள் திருடி என்ற வார்த்தையே அவளுக்கு அவமானத்தை கொடுக்க மூக்கு புடைத்து இதோ வந்துவிடுவேன் என்று மிரட்டிய கண்ணீரை அவன் முன்னாடி அழுதால் அது இன்னும் கேவலம் என நினைத்து உதட்டை கடித்து அதை அடக்கினாள். இவன் யாரு, என்ன கேள்வி கேட்க என சண்டை கோழியாக சிலிர்த்தவள் அவனை நோக்கி நீ யாரு என கூறிக்கொண்டே ஒரு எட்டு முன் வைத்தபோது அவள் செய்ய போவதை யூகித்த ஷண்மு தோழியின் கைப்பிடித்து அவளை தடுத்து வேண்டாம், அமைதியாயிரு என கண்களை சுருக்கி கெஞ்சினாள். நிகழினியின் இந்த நிலை அவளுக்கு சொல்ல முடியாத துன்பத்தை கொடுத்தாலும் இவள் பேசி இன்னும் பிரச்சனை பெரிதாவதை விரும்பாமல் தான் தோழியை தடுத்தாள். இங்கிருந்து செல்வதுதான் நல்லது என முடிவெடுத்து அவர்களை நோக்கி, எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க சார் என மரியாதையாக கேட்டாள். நிகழினியின் கலங்கிய கண்களையும் அவளின் வாடிய முகத்தையும் கண்ட துருவனுக்கு சொல்ல முடியாத ஒரு கவலை வந்து தன்னை ஆழ்த்துவதை உணர்ந்து அவளின் சோர்ந்த முகத்தை பார்க்க முடியாமல் தலையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். ஷண்முவின் கேள்விக்கு பதில் சொல்ல பிடிக்காமல் இருப்பதைப் போல் பார்வையை எங்கோ வைத்து கொண்டு நிற்பவனை பார்த்த பிராஜ் இவன் வேலைக்காக மாட்டான் என்பதை புரிந்து கொண்டு ஷண்முவை நோக்கினான். பூஞ்சோலை கிராமத்துக்கு இந்த இரண்டு வழியில எந்த வழியில போகணும் தெரியாமத்தான் நான் உங்ககிட்ட வந்தோம். ஆனா தேவையில்லாம சில பிரச்சனை வந்துடுச்சு. என் நண்பன் மரியாதை இல்லாம பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என சொன்னவனின் வார்த்தைகளில் தோழிகள் இருவருக்கும் அவன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்தது. பரவாயில்லைங்க என கூறிய ஷண்மு அடுத்து வழி சொல்ல வாய் திறக்கும் முன் அவளை தடுத்த நிகழினி ஆயிரம் வாட்ஸ் பல்பு வெளிச்சத்தை முகத்தில் காட்டி உற்சாகமான குரலில், ஓ நீங்க பூஞ்சோலை கிராமத்துக்கு போகணுமா அண்ணா?
என அன்பாக பற்கள் எல்லாத்தையும் வெளியே காண்பித்து சிரிப்புடன் கேட்டாள். அவளின் மகிழ்ச்சியான குரலில் அவளை பார்த்த துருவன், இவ இப்போ எதுக்கு இவனை பார்த்து இழிச்சிட்டு இருக்கா? என்ன பார்த்தா மட்டும் முறைக்கிறது, அடுத்தவனை பார்த்தா மட்டும் நல்லா இழிக்கிறது, என்ன நினைச்சிட்டு இருக்கா என்னை பத்தி? தான் என்ன நினைக்கிறோம் என்பது அறியாமலேயே அவனை திட்டிக் கொண்டிருந்தான். தோழியின் பிரகாசமான முகத்தை பார்த்த சண்மு, அது சரியில்லையே, இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியலையே, ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்டோம் போலையே என நிகழினியை பற்றி நன்கு தெரிந்ததினால் தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தாள். அண்ணா, நீங்க இந்த வழியில ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு கம்மாய் வரும். அதுக்கு லெஃப்ட் எடுத்து கொஞ்ச தூரம் போனால் ஒரு தென்னந்தோப்பு வரும். அதையும் தாண்டி கொஞ்ச தூரம் போனால் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போயிடலாம் என குதூகலத்துடன் சொன்னாள். அவளின் அண்ணா என்ற அழைப்பிலேயே ஃப்ளாட்டான துருவன், எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கா, இவளை போய் அழ வச்சுட்டானே பாவி என நண்பனை மனதில் வறுத்தெடுத்தான். முகம் கொள்ள சந்தோஷத்துடன் ரொம்ப thanks sister என நிகழினியிடம் கூறினான். இதற்கெல்லாம் எதுக்கு அண்ணா thanks சொல்கிறீங்க? நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போய் சேர்ந்துட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும் என நக்கலாக துருவனை பார்த்து சொன்னவள் அவன் தன்னை பார்க்கும் பார்வையின் அர்த்தம் புரியாமல் சிறிது நேரம் குழம்பியவள் அவனின் கீழ்த்தரமான பேச்சை நினைத்து தன்னை மீட்டவள் பார்வையை விராஜிடம் திருப்பினாள். சரி, நாங்கள் வரோம் அண்ணா, லேட்டானா அம்மா திட்டுவாங்க என கூறி ஒரு தலை அசைவுடன் அங்கிருந்து தோழியுடன் எதிர் திசையில் சென்றாள். சிறிது நேரம் சென்றவுடன் தோழியை பார்த்த சண்மு, ஏண்டி இப்படி பண்ண? பார்த்தா வசதியான பசங்க மாதிரி தெரியுது, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிட போகுதடி என மனதில் உள்ள பயத்தை வெளிப்படுத்தினாள். கண்களில் ஒருவித ஆத்திரத்துடன் சண்முவை பார்த்தவள், எவ்வளவு தைரியம் இருந்தா என்னிடம் திமிரா அப்படி பேசுவான், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அனுப்புன இடத்துக்கு போனவுடன் இந்த நிகழினியை பத்தி நல்லா தெரிஞ்சுப்பான் என அடக்கப்பட்ட சிரிப்புடன் தோழியை பார்த்தாள். அவர்கள் போகும் இடம் பற்றி நினைத்து பார்த்த சண்முகம் தோழியுடன் சேர்ந்து நகைத்தாள். சரிவா, டைம் ஆயிடுச்சு, அம்மா தேட போறாங்க, இருட்ட வேற போகுது என கூறி தோழியை அவசரப்படுத்தி சந்தோஷமாக வீட்டை நோக்கி பயணமானாள். அவளுக்கு தெரியவில்லை தான் யாரிடம் மோதியிருக்கிறோம், அவனால் தன் வாழ்க்கை என்னவாகப் போகிறது என்று தெரியாமலேயே ஏதோ சாதித்துவிட்ட திருப்தியில் இருந்தாள். நிகழினியின் முகமே தன் நினைவில் ஆட அதிலிருந்து மீள முடியாமல் அவள் செல்லும் பாதையே பார்த்து கொண்டிருந்த துருவன் நண்பனின் பேச்சில் நிகழ்காலத்துக்கு வந்தான். எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கா, அவளை போய் இப்படி திட்டிட்டியேடா, அப்படி இருந்தும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போறா, அதிலிருந்து அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கோ, இனிமேலாவது யார்கிட்டையும் வம்பு பண்ணாம இருடா என புத்தி சொன்ன நண்பனுக்கு ஒரு முறைப்பை பதிலாக தந்தான். மேற்கொண்டு எதுவும் சொல்லாமல் காரை நோக்கி சென்றான். அவன் செல்வதிலேயே நிகழினி கூறியதை அவனும் கேட்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு விராஜும் அவனுடன் இணைந்து நடந்தான். காரில் ஏறியவன் அதை ஸ்டார்ட் செய்யாமல் யோசித்து கொண்டு இருப்பதை பார்த்த விராஜ், என்னடா பிரச்சனை உனக்கு?
எதுக்கடா காரை ஸ்டார்ட் பண்ணாம யோசிச்சுட்டு இருக்க என கோபமாக வினவினான். இல்லடா விராஜ், நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன்டா. அப்போ எல்லாம் எந்த கம்மாயையும் தாண்டி ஊருக்குள்ளே போனதா எனக்கு எந்த ஞாபகமும் இல்லடா. அதான் அவ சொன்னது கரெக்ட் தானா, இல்லை நம்மளை சுத்த விடுறதுக்காக ஏதாவது பொய் சொல்கிறாளான்னு ஒரு சந்தேகம் என மனதில் தோன்றியதை நண்பனிடம் கூறினான். அவன் நிகழினியை சந்தேகப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாத விராஜ், டேய் நீயே சொல்கிற, ரொம்ப வருஷம் ஆச்சு ஞாபகம் இல்லைன்னு. அப்படி இருக்கும்போது உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணை சந்தேகப்படுவ? உன்னை சொல்லி குத்தமில்லடா, நீ அவ்வளோ பண்ணியும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போகுது பாரு அந்த பொண்ணு, அதை சொல்லணும் என எரிச்சலுடன் முறைத்தவனின் பார்வையை கண்டவன், இதற்கு மேல் நாம் எது சொன்னாலும் இவன் காதில் ஏறாது. அது மட்டும் இல்லாமல் இருட்ட வேற தொடங்கிடுச்சு. கிளம்புவதுதான் சரி என முடிவெடுத்து நண்பனை குளிர்விக்கும் விதமாக ஒரு புன்னகையுடனே, சரிடா கிளம்புறேன், ஆனாலும் அவ உன்னை அண்ணான்னு சொன்னாலும் சொன்னா நீ ரொம்ப தான் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற என நக்கலாக சொல்லி காரை கிளப்பினான். நாமளும் கொஞ்சம் ஓவராக தான் ரியாக்ட் பண்ணுறோமோ என யோசித்தவன், அந்த பொண்ணு இவனை விட்டுட்டு என்கிட்ட பாசமாக பேசுனதுனால இவனுக்கு பொறாமை, அதான் இப்படி சொல்கிறான் என கிடைத்த பதிலில் மகிழ்ச்சி அடைந்தவன், ஆமாண்டா நான் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், பின்ன உன்ன மாதிரி எப்போ பாரு எல்லாரையும் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தெரிய சொல்றியா என கேள்வி கேட்டவனுக்கு பதில் உரைக்க விருப்பமில்லாமல் உன் இஷ்டம் என்பது போல் தோலை குலுக்கி விட்டு காரை ஓட்டுவதில் கவனத்தை திருப்பினான். இவன் கேள்வி கேட்டால் மட்டும் நாம் பதில் சொல்லியே ஆகணும், ஆனால் நாம் கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்ல மாட்டான் என முனகியவன் கார் செல்லும் பாதையை கவனிக்க ஆரம்பித்தான். நிகழினி சொன்னபடி கம்மாயை கடந்து தென்னந்தோப்பையும் கடந்து சென்று கொண்டு இருந்தவன் நண்பனை நோக்கி, என்னடா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் ஊர்க்காரங்க ஒருத்தர் கூட கண்ணில் படலையேடா என இதை கேட்டால் நண்பன் கோபப்படுவான் என அறிந்தும் அவனை நோக்கி வினவினான். தனக்கும் அதே சந்தேகம் தோன்றியிருந்தாலும் இதை வெளியில் சொன்னால் அவனிடம் நம்மால் தப்பிக்க முடியாது என்பதை நன்கு உணர்ந்து, ஊரில் திருவிழா நடக்குது இல்லடா, அதனால எல்லாரும் ஊருக்குள்ள வேலையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம இந்த இருட்டு நேரத்துல வெளியே என்ன வேலை இருக்க போகுது, அதான் ஒருத்தரையும் காணோம் என அவன் சொல்லி கொண்டு இருக்கும்போதே அந்த வழியாக ஒரு கையில் ஸ்டார்ச் லைட்டுடன் விசித்திரமான பார்வையை தங்களை நோக்கி பார்த்து கொண்டே எதிர் திசையில் செல்வதை கண்டான். அவரின் பார்வையை கவனித்துவிட்டு அவரை நிறுத்தி கேள்வி கேட்டிருந்தால் ஒருவேளை பின்னால் வரவிருக்கும் பிரச்சனையிலிருந்தும் நண்பனிடமிருந்தும் கொஞ்சம் தப்பியிருப்பானோ என்னவோ. விதி வலியது என்பதை இன்னும் சிறிது நேரத்தில் உணரப்போவதை அறியாமல் ஏதோ ஒரு நிம்மதியுடன் அவரை பார்வையால் காண்பித்து புருவத்தை உயர்த்தி, இதற்கு இப்போ என்ன சொல்ற என்பது போல் கேட்டவனுக்கு பதிலளிக்காமல் சற்று குழப்பமான முகத்தை வைத்து கொண்டான். இப்போ எதுக்குடா அவர் நம்மளை அப்படி பார்த்துட்டு போறாரு என கேள்வி கேட்டவனை ஒரு ஆச்சரியத்துடன் பார்த்த விராஜ், இவ்வளவு இருட்டிலும் அவரின் பார்வையை கவனித்து கேள்வி கேட்டா நண்பனின் பார்வை திறனை மெச்சாமல் இருக்க முடியவில்லை. ஐயோ ஐயோ பார்க்கறானே, ஏதாவது சொல்லி சமாளிடா விராஜு என புலம்பியபடியே யோசித்தவன் ஏதோ கண்டுபிடித்து விட்ட சந்தோஷத்தில் முகத்தில் பிரகாசத்துடன் துருவனை பார்த்து, அது ஒன்றும் இல்லடா, இந்த ஊருக்கு அம்பாசிட்டர் காரு பெருசு, அதில் நாம வேற பிஎம்டபிள்யூ காரில் போகிறோம்ல, அதான் ஏதோ பார்க்காததை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போறாருடா என்றவன் அவன் அடுத்த கேள்வி கேட்பதற்கு முன், சும்மா சும்மா கேள்வி கேட்காம சீக்கிரம் கிளம்புடா, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு என கடுப்பான குரலில் கூறினான். அவனின் கடுப்பை உணர்ந்த துருவன் இதுக்கு மேலே ஏதாவது கேட்டா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான்னு புரிந்து காரை ஓட்டினான். அவன் கிளம்பியவுடன் ஒரு ஆசுவாச மூச்சை வெளியிட்டவன், எவ்வளவு கேள்வி கேட்கறான், இவனுக்கு பதில் சொல்லியே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடுச்சே ஆண்டவா என நினைத்து கொண்டு இருக்கும் போதே கார் ஒரு பெரிய குழுக்களில் நின்றது. அதில் சுய உணர்வு வந்தவன், இப்ப என்னடா என கடுப்பான குரலில் கேட்டவனிடம் அதைவிட அதிகமான கடுப்பான முறைப்புடன் அங்கே பாரு என்பது போல் அவன் காட்டிய திசையில் பார்த்தவன் அதிர்ந்து போனான். ஏனென்றால் அங்கு இருந்தது பாதைகள் எதுவும் இல்லாத ஒரு முட்டுச்சந்து. அங்கு இருந்தது ஒரு பூட்டிய பெரிய நுழைவாயில் மட்டுமே. இது என்னடா பொது வம்பா இருக்கு என எண்ணியவன் திரும்பி நண்பனின் முகத்தில் இருந்த அனலை கண்டவன், இருடா நான் போய் என்னன்னு பார்க்கறேன் என சமாதானப்படுத்த முயன்றபடி காரிலிருந்து இறங்கி சென்றான். இது எந்த இடம் என அறிய முற்பட்டவன் கையில் இருந்த மொபைலில் டார்ச் ஆன் பண்ணி மேல் நோக்கி கையை உயர்த்தி பெயர் பலகையில் பார்த்தவன் அரண்டே விட்டான். ஐயோ அம்மா என பயந்து அலறியவன் இரண்டடி பின் நகர்ந்தான். விராஜை பார்த்து கொண்டிருந்த துருவன் அவன் அலறலில் காரை விட்டு இறங்கி அவனிடம் வந்தவன், என்னடா ஆச்சு என அவனின் தோள்களை குலுக்கியபடி பயத்திற்கான காரணத்தை அறிய பதட்டமாக கேட்டான். இவன்கிட்ட சொன்னா என்னென்ன திட்டுவானோ என நினைத்து பயந்தவன் திரு திருவென முழித்தான். இவன் வேலைக்காக மாட்டான் என முடிவெடுத்து அந்த பெயர் பலகையை நோக்கி விழி உயர்த்தி பார்த்தவன் சத்தியமா அந்த மாதிரி இடத்தை எதிர்பார்க்கவில்லை என்பது அவன் கண்கள் பெரிதாக விரிந்ததிலேயே தெரிந்தது. அடி பாவி கிராதகி, உனக்கு எங்களை அனுப்ப வேற இடமே கிடைக்கலையா? அண்ணா அண்ணான்னு சொல்லி என் வாழ்க்கையவே முடிச்சிட்டியேடி என மனதில் நிகழினியை வறுத்து கொண்டிருந்தவன் அவள் சொன்ன வரிகளை மறு ஒளிபரப்பு செய்து பார்த்த விராஜ், நீங்க போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போயிடுவீங்க என வார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுத்து அவள் சிரித்த சிரிப்புக்கு இதுதான் அர்த்தமா என நினைத்து பார்த்தவன் மறுபடியும் அந்த பெயர் பலகையை அச்சத்துடன் நேரிட்டு பார்த்தான். பூஞ்சோலை கிராமத்து சுடுகாடு உங்களை அன்புடன் வரவேற்கிறது என எழுதியிருந்ததைக் கண்டு, உன்னை போய் நல்ல பொண்ணுன்னு இவன்கிட்ட வேற பக்கம் பக்கமா டைலாக் பேசியிருக்கேனே, ஐயோ இப்போ என்ன செய்ய போறானோ தெரியலையே, ஆண்டவா எப்படியாவது என்னை காப்பாத்துப்பா என ஊரில் இருந்த அனைத்து கடவுளிடமும் வேண்டுகோள் வைத்தபடி நண்பனை பாவமாக பார்த்தான். அந்த பலகையில் பூஞ்சோலை கிராமத்து சுடுகாடு வரைதான் பெயிண்டில் எழுதியிருந்தது. மற்றது எல்லாம் விளையாட்டு பிள்ளைகளின் விஷமம் என்பது சாக்பீஸில் எழுதியிருப்பதில் இருந்தே தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. பெயர் பலகையை படித்த துருவன் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று நண்பனை நோக்கி கண்களில் அனலை கக்கினான். இந்த இருட்டிலும் அவனின் பார்வையின் வீச்சில் பஸ்பமாக்கிய விராஜ், டேய் ப்ளீஸ்டா, எனக்கு மட்டும் அவ இப்படி செய்வான்னு ஜோசியமா தெரியும், அவ செஞ்சதுக்கு நான் என்னடா பண்ணுவேன் என முதலில் பம்மியவனின் வார்த்தைகளில் இருக்கும் உண்மை புரிய நண்பனை விடுத்து அவனின் ஆத்திரமெல்லாம் கோபமாக நிகழினியை நோக்கி பாய்ந்தது.
இப்போ அவளை எதுவும் செய்ய முடியாததால் கோபத்தை எல்லாம் காரின் டயர் மீது ஓங்கி அடித்து தீர்த்து கொள்ள முயற்சி செய்தான். அப்பொழுதும் ஆத்திரம் குறையாமல் அவர்கள் பேசியதிலிருந்தே அவர்கள் இந்த ஊர் என்பதை புரிந்து கொண்ட துருவன் கண்ணில் தோன்றிய பளபளப்புடன், நீ இந்த ஊர்தானே, என் கண்ணுல மாட்டாமலா போவ, அப்போ காட்டுறேன்டி இந்த துருவன் யாருன்னு என சபதம் எடுத்தான். நண்பனை நோக்கி வாடா போகலாம் என அழைத்தான். அவனின் செய்கைகளை இவ்வளவோ நேரம் பார்த்து கொண்டிருந்த விராஜ் அவன் காரை எட்டி உதைத்த போது, அப்பா தப்பிச்சோம், நமக்கு விழ வேண்டியது ஜஸ்ட் மிஸ், thanks God என கூறி ஆண்டவனுக்கு நன்றி சொன்னவன் நண்பன் அழைத்தவுடன் பொட்டி பாம்பாக எதுவும் பேசாமல் தலை குனிந்தபடி காரில் ஏறினான். வண்டியை முன்னோக்கி செல்ல முடியாததால் ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டே சென்றவன் சிறிது தூரம் சென்றவுடன் காரை திருப்பி நேராக சென்றவன் இதற்கு முன் பார்த்த அந்த நபரை மறுபடியும் பார்த்துவிட்டு ஓரமாய் ஒட்டியபடி காரை நிப்பாட்டி காரின் ஜன்னலை இறக்கியவன் அவரை நோக்கி, சார், பூஞ்சோலை கிராமத்துக்கு இங்கிருந்து எப்படி போகிறது என துருவன் கேட்க அவரை பார்த்த விராஜ், இவன் இன்னுமா இங்கிருந்து போகாம இருக்கான்? அட பாவி, அந்த பார்வை எங்களை பாத்தியே, அப்பவே ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா என பொறுமியவன், நாம எங்க அவனை மதிச்சு நின்று கேட்டோம் என தன் தவறை உணர்ந்து அவர்களின் உரையாடல்களை கவனிக்க ஆரம்பித்தான். தம்பிகளா, அங்க போறதுக்கு எதுக்குப்பா சுடுகாட்டுக்கு போனீங்க என கேள்வி கேட்டார். நாங்க எங்கேயோ போனோம் என மனதில் சொன்ன விராஜ் பெரியவரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தன்னை திரும்பி பார்த்த துருவன், இது எல்லாம் எனக்கு தேவையா என்பது போல் முறைத்தான். கொஞ்சம் யோசித்த பெரியவர், ஓ, பாதை தெரியாம போயிட்டீங்களா? என்ன தம்பி, பார்க்க படித்த பிள்ளைங்களாட்டம் இருக்கீங்க, மெயின் ரோட்டிலேயே யார்கிட்டையாவது கேட்டிருக்கலாம்ல என மீசையை தடவியபடி கேட்டார். பாதை கேட்டு வந்ததுனால தானே எங்களுக்கு இந்த நிலைமையே என நினைத்தவன் அவருக்கு ஒரு சிரிப்பை பதிலாக கொடுத்துவிட்டு, இருட்டில் வழி தெரியாம வந்துட்டேன் சார், கொஞ்சம் வழி சொல்றீங்களா என தன்மையாக கேட்டான். இப்படியே போனீங்கன்னா என ஆரம்பித்து கடைசியில் நிகழினி சென்ற திசையே வழி என சொல்லி முடித்தார். அதை கேட்ட விராஜ் நிகழினியை நினைத்து கோபப்பட்டான் என்றால் அதற்கு மாற்றாக அவள் தன் ஊராக இருந்தால் கண்டிப்பாக அவளை பார்த்து தான் நினைத்ததை சாதித்து விடலாம் என துருவன் சந்தோஷப்பட்டான். ரொம்ப thanks sir என்று சொன்ன துருவன், நீங்களும் அங்கே தான் போகணுமா? எங்க கூடயே வாங்க, உங்களை நாங்களே ஊருக்குள்ளே விட்டு விடுறோம் என கேட்டவனுக்கு, இல்லை தம்பி நீங்க போங்க, நான் தோப்பிலேயே தங்கிடுவேன் என சொன்னவுடன், என்னது இங்கையா? இவர் நிஜமாகவே மனுஷன்தானா இல்லை பேயா என அதிர்ந்து குழம்பிய விராஜ் இதை வெளியில் சொன்னால் நண்பன் தன்னை இங்கேயே இறக்கி விட்டு விடுவான் என்பதை அறிந்து வாயை மூடிக்கொண்டு எட்டி அவர் கால்களை பார்க்க முயற்சித்தவன் ஒரு வழியாக அதை பார்த்த பின்புதான் போன உயிரே திரும்பி வந்தது போல் உணர்ந்தான். சரி என்பது போல் ஒரு தலை அசைவுடன் காரை துருவனுக்கு அவர் சொன்ன பாதையில் வீட்டிற்கு செல்ல அவ்வளவு கஷ்டப்படவில்லை. துருவனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பார்வதி அம்மா அவனின் கார் வீட்டினுள் நுழையும் போதே வாசலுக்கு வந்தவர் முகத்தில் அளவில்லாத சந்தோஷத்தை காட்டி, வாப்பா துருவன், வாப்பா விராஜ், உங்க பாட்டி நீங்க அப்பவே கிளம்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, ஏப்பா இவ்வளவு லேட்டு என கேட்டார். பதில் சொல்ல தயங்கிய விராஜின் கைகளை பிடித்து அவனை தடுத்த துருவன் தான் ஒரு பொண்ணால ஏமாற்றப்பட்டது வீட்டினர் யாருக்கும் தெரியக்கூடாது என நினைத்தவன், அது ஒன்றும் இல்லமாம், ரூட் கேட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என உள்ளே கோபமாக இருந்தாலும் வெளியில் ஒரு சிரிப்புடனே அசால்ட்டாக பொய் சொன்னான். அவனின் பதிலில் இருந்தே நடந்ததை அவன் மறைக்க நினைக்கிறான் என புரிந்து கொண்ட பிராஜ் அவர் அடுத்து கேள்வி கேட்க விடாமல், என்னம்மா இப்படியே வாசலிலே நிற்க வச்சு கேள்வி கேட்டு எங்களை திருப்பி அனுப்ப முடிவு பண்ணிட்டீங்களா? கண்ணுல சோத்த காட்டுற ஐடியா இருக்கா இல்லையா என கிண்டலாக கேட்டவனின் காதை பிடித்து திருகியவர் அவன் வலியில் துடிப்பது போல் நடிப்பதை பார்த்து காதை விடுவித்தார். போடா போக்கிரி என செல்லமாக அவன் முதுகில் ஒரு தட்டு தட்டிவிட்டு, நீங்க போய் முகம் கை கால் கழுவி விட்டு வாங்கப்பா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், பெட்டியெல்லாம் சாமி அண்ணா கிட்ட சொல்லி உங்க ரூமுக்கு எடுத்துட்டு வர சொல்றேன் என சொல்லிக்கொண்டே உள்ளே சென்றார். வாசலை கடந்து உள்ளே சென்று கொண்டிருந்தவர்கள் ஹாலில் பாட்டி இரு பெரியவர்களிடம் பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்துவிட்டு அவரை நோக்கி சென்றார்கள். அவர்கள் வருவதைக் கண்ட கோதை, இதோ என் பேரனே வந்துட்டான் என சொல்லியபடி மகிழ்ச்சியுடன் எழுந்து நின்றவர், இவன்தான் என் பேர துருவன், இவன் அவனுடைய ஃப்ரெண்ட் பிராஜ் என அங்கிருந்தவர்களிடமும் அறிமுகப்படுத்தி வைத்தார். அங்கு இருந்தவர்கள் எழுந்து நின்று கைகூப்பி, வணக்கம் தம்பி, பயணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா என பாசமாக கேட்டவருக்கு அவர்கள் வெள்ளை வேட்டி சட்டை அணிந்திருப்பதிலேயே அவர்கள் ஊர்க்காரர்கள் என புரிந்து கொண்ட துருவன் நல்லா இருந்தது என கைகூப்பி மறுவணக்கம் செய்தான். அவனை தொடர்ந்து பிராஜும் மரியாதையை செலுத்தினான். அவர்களில் கண்களில் சோர்வை கண்ட பாட்டி, சரிப்பா ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்கீங்க, நீங்க போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க என சொன்ன பாட்டியிடம், சரி பாட்டி நீங்க பேசிட்டு இருங்க என சொல்லி ஒரு தலை அசைப்பை அங்கு இருந்தவர்களிடமும் கொடுத்துவிட்டு சென்றனர். டைனிங் டேபிளுக்கு வந்தவர்களுக்கு சாப்பாடு பரிமாறிய பார்வதி அம்மா அவர்களின் தேவை அறிந்து பரிமாறினார். சாப்பிட்டு கொண்டிருந்த துருவன் தலை நிமிர்த்தி, அப்பாவும் தாத்தாவும் எங்கம்மா, நாங்க வந்ததிலிருந்து பார்க்கவே இல்லை என கேட்டவனுக்கு அவங்க ரெண்டு பேரும் கோவில்ல ஏதோ வேலை இருக்குன்னு அங்க போய் இருக்காங்கப்பா என சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அங்கு வந்த கோதை, என்னப்பா ஊருக்கு வரும் வழியில எதுவும் பிரச்சனை இல்லையே, ஏன் கேட்குறேன்னா வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே அதான் என கேட்க தோசையை பிச்சு வாயில் போட போன பிராஜ் அதை அப்படியே தட்டில் வைத்துவிட்டு, இன்னைக்கு நாம சாப்பிட்ட மாதிரி தான், இவன் மறந்தாலும் இவங்க எல்லாம் இவனை சும்மா இருக்க விட மாட்டாங்க போலயே என கடுப்பானவன் ஏதாவது சொல்லி சமாளிக்க வாயை திறக்கும் போதே குறுக்கிட்ட பார்வதி அம்மா, துருவன் ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல அத்தை, அதான் ரூட்டு கேட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னு அப்பவே சொல்லிட்டாங்க என அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததை பார்த்த பாட்டி பேரன் இதுவரை எதுவும் வாய் திறக்காததால் அவனை ஆராயும் பார்வை பார்த்தவனின் கண்களுக்கு அவனின் உணர்ச்சியற்ற முகமே பதிலாக கிடைத்தது. ஊருக்கு வற்புறுத்தி அழைத்ததால் கோபமாக இருக்கிறான் போல என யூகித்தவர், சரிப்பா சாப்பிட்டு போய் சீக்கிரம் தூங்குங்க, அப்போதான் காலையில ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க முடியும் என கூறி பிராஜின் வயிற்றில் பாலை வார்த்தார். சாப்பிட்டு இருவரும் அறைக்கு செல்வதாக அங்கு இருப்பவர்களிடம் கூறிவிட்டு சென்றனர். போகும் அவர்களை பார்த்த பாட்டி, நாளை நான் நினைத்தபடி எல்லாம் நல்லபடியா நடக்கணும் ஆண்டவா என வேண்டியவர் மருமகளின் குரலில் அவரை பார்த்தார்.
அத்தை, அவர் இப்போதான் ஃபோன் பண்ணி துருவன் வந்துட்டானான்னு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டதா சொன்னாங்க. நான் அவருக்கு சாப்பாடு போட்டுடுறேன், நீங்கள் போய் படுங்க அத்தை என கேட்டுக்கொள்ள மருமகளை பார்த்தவர் சரிம்மா என தலையசைத்து அறைக்கு சென்றார். ரூமில் ஜன்னலின் வழியாக வானத்தை வெறித்து கொண்டிருந்த துருவன், நான் இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள என் கண்ணுல நீ படக்கூடாதுன்னு ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கோடி, இல்லைன்னா என்னை ஏன் சந்திச்சோம்னு உன்னை நினைக்க வைக்காம விடமாட்டேண்டி என மனதால் நிகழினியிடம் உருமினான். தன்னை தீண்டி சென்ற சில்லென்ற காற்றால் கூட அவனின் கோபத்தை அடக்க முடியவில்லை. நண்பனை பார்த்த பிராஜ் அவன் நிற்கும் நிலையிலேயே அவனின் கோபத்தை அறிந்தவன் சத்தம் போடாமல் கட்டிலில் போய் படுத்துக்கொண்டான். சிறிது நேரம் சென்ற பின் காலில் ஏற்பட்ட வலியில் சுயநினைவுக்கு வந்தவன் சுற்றி முற்றி பார்க்க விராஜ் தூங்கிவிட்டான் என்பதை உணர்ந்து அவனுக்கு லைட்டை அணைத்துவிட்டு தூங்கச் சென்றான். பால் நிலா வெளிச்சம் முகத்தில் பட அதை கூட ரசிக்க விடாமல் அவனின் நினைவுகள் தன்னை ஆக்கிரமித்ததால் அதை விரட்ட முயற்சி செய்து திரும்பி திரும்பி படுத்து தூங்க முயன்றாள் நிகழினி. அவளின் உருளலில் தூக்கம் கலைந்த பைரவி, இப்போ எதுக்கடி கட்டில்ல தூங்காம டான்ஸ் ஆடிட்டு இருக்க? காலையில நேரத்தில் எழுந்திருக்கணும், ஒழுங்கா ஆடாம தூங்குடி என சத்தம் போட்டவுடன் திடுக்கிட்ட நிகழினி, எங்க அம்மா கிட்ட கூட என்னை திட்டு வாங்க வச்சுட்டல்லடா உன்னைய என மனதில் திட்ட ஆரம்பிக்கும் போதே அவனை தான் அனுப்பி வைத்த இடத்தை பற்றி நினைத்தவளுக்கு சிரிப்பு பீறிக்கொண்டு வந்தது. ஆனாலும் இருக்கும் இடம் கருதி அடக்கி கொண்டவள் அவனை வென்றுவிட்ட சந்தோஷத்தில், ஆண்டவா, அந்த திமிர் பிடிச்சவனை நான் இனிமே என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது, அது உங்க பொறுப்பு என ஒரு வேண்டுதலை வைத்த பின் தான் நிம்மதியாக தூங்கினாள். கடவுளை யாரின் வேண்டுதலை நிறைவேற்றுவது என்று தெரியாமல் சற்று குழம்பி போனார். இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.